மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். இந்த கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டணும். எனக்கு கொடுத்த கிருபை தேவன் கொடுத்தது, எனக்கு கொடுத்த வரம் தேவன் கொடுத்தது, எனக்கு கொடுத்த அபிஷேகம் தேவன் கொடுத்தது, எனக்கு கொடுத்த ஆத்துமாக்கள் தேவன் கொடுத்தது, எனக்கு கொடுத்த சபை கர்த்தர் கொடுத்தது, எனக்கு கொடுத்த வாழ்க்கை தேவன் கொடுத்தது. எல்லா மேன்மையும் எல்லா புகழும் இயேசு ஒருவருக்கே. இன்னைக்கு இருக்கிறதான அநேக சொத்துக்கள், அசையா சொத்து அசையாத சொத்து எல்லாம் இருக்கலாம், பல ஆயிரமான லட்சமான ஆத்துமாக்கள் இருக்கலாம். ஆனா இங்கே வேதம் சொல்லுகிறது, எதை குறித்து நாம் மேன்மை பாராட்டக்கூடாது. கோடி ஆத்துமாக்கள் வந்தாலும் ஆத்துமாக்களை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. ஆத்துமாக்களை கொடுத்த கர்த்தரை குறித்து மட்டுமே மேன்மை பாராட்டணும். பல லட்சம் பல ஆயிரம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி மேன்மை பாராட்டக்கூடாது. கர்த்தர் எனக்கு கொடுத்தார் என்று சொல்லி கர்த்தரை மட்டுமே மேன்மை பாராட்டணும். காரணம், அவர் கொடுத்தார். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் பிறக்கும்போது நிர்வாணியாய் பிறந்தோம். பூமியில் பிறக்கும்போது ஒன்றும் கொண்டு வந்தது இல்லை, இதிலிருந்து ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். உங்க கையில் லட்சங்கள் கோடிகள் வந்தாலும் யார் கொடுத்தது என்று நீங்கள் யோசிக்கணும். முதலாவது திருட்டு பணம் அல்ல, கள்ள பணம் அல்ல, கள்ள தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. இது பிசாசு கொடுத்தது. பல ஆயிரம் பல லட்சம் வந்தாலும் அது நேர்மையாக இருக்கணும், அது உண்மையாக இருக்கணும், அது உத்தமமாக இருக்கணும். அதுதான் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். அதுதான் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். கள்ளத்தனமாக வர்றது, திருட்டுத்தனமாக வர்ற பணமோ பொருளோ ஆஸ்தியோ அது எல்லாம் பிசாசு கொடுத்தது. வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து போவாதீங்க. இது கடைசி காலம். நேர்மையோடு இருக்கணும், உண்மையோடு இருக்கணும், உத்தமமாக இருக்கணும் என்று வேதம் சொல்லுகிறது. எதை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டுகிறீர்கள் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். பணத்தை குறித்து மேன்மை பாராட்டுறீங்களா? ஆஸ்தியை குறித்து மேன்மை பாராட்டுறீங்களா? இல்லை உங்களை படைத்து உண்டாக்கி உருவாக்கி உங்களுக்கு ரத்தம் சிந்தி உங்களுக்காக காயப்பட்டு உங்களுக்காக ஆண்டவர் நொறுக்கப்பட்டாரே, அவரை உங்களுக்கு நீங்கள் மேன்மை பாராட்டுறீங்களா? யாரை மேன்மை பாராட்ட விரும்புகிறீர்கள்? சமுதாய வாழ்க்கையை மேன்மை பாராட்டுறீங்களா? கிறிஸ்து கொடுத்த வாழ்க்கையை மேன்மை பாராட்ட விரும்புகிறீங்களா? வெள்ளி பொன்னை மேன்மை பாராட்ட விரும்புகிறீங்களா? தங்கமுள்ள ஆண்டவரை மேன்மை பாராட்ட விரும்புகிறீங்களா? வேதம் சொல்லுகிறது, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்து தான் மேன்மை பாராட்ட வேண்டும். தன்னை புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால புகழப்படுகிறவனே உத்தமனன் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க புகழ்ந்து கொண்டு எனக்கு பாடல் தெரியும், ஆராதனை தெரியும், ஜெபம் தெரியும், செய்தி தெரியும், நான் பெரிய பாடகர், பெரிய சிங்கர் என்று சொல்லி தங்களை தாங்களை மேன்மை பாராட்டி சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனை பேர், எத்தனை பேர் இந்த உலக வாழ்க்கையில் எத்தனை பேர் அப்படி இருக்கிறாங்க. ஒரு 2 பாடல் தெரிஞ்சிட்டா போதும், 4 பாடலை வெளியிட்டா போதும், அவங்க பெரிய பாடகர் என்று நினைச்சுக்கிறாங்க, பெரிய புகலிடம்னு தெரிஞ்சுக்கிறாங்க.
தங்களை தங்களை மேன்மை பாராட்டி கொள்ளுறாங்க. ஒரு 1000 ஆத்துமாக்கள் வந்தா அப்படி பெருமையா நினைக்கிறாங்க. பல சபையை கட்டிட்டோம், பெரிய சபையை கட்டிட்டோம்னு சொல்லி மேன்மை பாராட்டுகிறாங்க. வேதம் சொல்லுகிறது, தன்னை புகழுகிறவன் உத்தமனன் அல்ல, தன்னை நீதிமானுக்கென்று சொல்லி, தன்னை பரிசுத்தவன் என்று சொல்லி தன்னை தன்னை புகழுகிறவன் நீதிமானும் அல்ல, உத்தமனும் அல்ல. வேதம் சொல்லுகிறது, கர்த்தராலே புகழப்படுகிறவனே உத்தமனன். கர்த்தர் வரும்போது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, நீ என் மகிமையில் வந்து பிரவேசி என்று சொல்லி அந்த புகலிடத்தை கர்த்தர் கொடுக்கணும். அவர்தான் நம்மளை புகழணும், அவர்தான் நம்மளை உயர்த்தணும், அவர்தான் நம்மளை மேன்மைப்படுத்தணும். எல்லாம் அவரே, இயேசு மட்டுமே, இயேசு மட்டுமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.